ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் Nagaraj muthulakshmi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம போன வாரம் திருச்செந்தூருக்கு போயிருந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு எடிட் பண்ண முடியல, என்னால் தம்பி வச்சுட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் வேறு கோச்சிக்காதீங்க. நம்ம திருச்செந்தூர் போயாச்சு. எப்போ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி திங்கக்கிழமை காலையில் போயிட்டோம். திருச்செந்தூருக்கு வந்துட்டு போனதே ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு அப்புறம் மதியம் 1 மணிக்கு போயிருந்தோம். உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. செம்ம கூட்டம்னா மற்றவங்க கூட்டம் இல்லை, இந்த மாலை போட்டிருப்பாங்கள்ல சபரிமலைக்கு, அவங்க வந்து இந்த பயணம் வர்றதுனால ரொம்ப சரியான கூட்டம். இங்கே கூட்டம் இல்லை, கடலில் கோயிலுக்குள்ளே கூட்டம். ஆனால் நாங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட்டில் போயிட்டோம். நான் அவ்வளோவா அதில் கூட்டம் இல்லை, பொது தரிசனத்தில் தான் கூட்டமாக இருந்துச்சு. அதோட கடலுக்கு போயிட்டோம். கடலில் போய் நானும் எங்கள் அத்தையும் தான் குளிக்கலாம்னு போனோம். கடைசியில் தம்பி சரியான அழுகு. அதோட கடலில் குளிக்க பயமாக இருந்துச்சு, அடிச்சுட்டு இது போயிடுச்சு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அத்தையை ஃபஸ்ட் நீங்கள் போய் விட்டுட்டு வாங்க, நான் தம்பி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் நான் போய் குளிக்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் அத்தையை குளிக்க வச்சுட்டு அப்புறம் ரெண்டாவது என்னையை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. குளிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. பெட்ஷீட்லாம் கொண்டு வந்துருந்தோமா, அங்கேயே விரித்து தம்பி உட்கார விளையாட வச்சுட்டு நானும் அத்தைலாம் கிளம்பிட்டு இருந்தோம். நாழிக்கிணறுலாம் குளிச்சுட்டு வந்துட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி உள்ளே போய் சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு, நல்லபடியாக முருகனை பார்த்தாச்சு. ஆனால் 2-3 வாரமாக போகணும் போகணுன்ட்டு இருந்தோம், ரொம்ப தடுதலையாக இருந்துச்சு. ஆனால் முருகன் நம்மளை எப்போ பார்க்கணுன்னு இருக்கோ அப்போ தான் நம்ம பார்க்க முடியும், நம்ம நினச்ச நேரம் பார்க்க முடியாது. அது ஒன்றும் இதில். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த கோயிலுக்கு போகணும் போகணுன்னு சொல்லிகிட்ருக்கோம். எப்போ அப்படின்னா 8ஆம் தேதி எங்கள் பெரியப்பாவுக்கு 30 சாமி கும்பிட போயிட்டு வந்து போகணுன்னு சொல்லியிருந்தோம். அப்போ இப்போ 2-3 வாட்டி தடுதலையாகவே இருந்துச்சு. ஆனால் ஒரு வழியாக இப்போ போய் முருகனை பார்த்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வந்து கடையில் சாப்பிட்டு பஸ் ஏற வேண்டியதான். தம்பி தான் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். சரியான சேட்டை. அவனை வச்சுட்டு எங்கேயுமே போக முடியல. கீழே இறங்கி விளாடணுங்கிறான், மண்ணை எடுத்து விளாடணும் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் பஸ்ஸில் வந்துட்டுருக்கோம். உண்மையாக நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye friends.